ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் வந்து நம்ம அகாடமில நம்ம அம்புஜத்தம்மாள். ஏற்கனவே அஞ்சலை அம்மாள் பத்தி நம்ம பார்த்துட்டோம், ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கோம். TNPSC 2025 group 1 கொஸ்டினையும் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம். இப்போ நம்ம அம்புஜத்தம்மாளை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? அம்புஜத்தம்மாள் பத்தி பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டின் இரும்பு பெண்மணி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க, அப்புறம் காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கக்கூடியவங்க தான் அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் 1899ல வந்து பிறக்கிறாங்க. ஓகேவா? யூனிட் 6க்கு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். இது ஏற்கனவே வந்து அஞ்சலை அம்மாள், தில்லையாடி வள்ளியம்மை போட்டிருக்கோம். இப்ப அம்புஜத்தம்மாள் 1899 ஜனவரி மாசம் பிறக்கிறாங்க. யாருக்குன்னா எஸ் ஸ்ரீனிவாச ஐயங்கார் அப்புறம் ரங்கநாயகி அவங்களோட பெற்றோர்கள். அந்த ஸ்ரீனிவாச ஐயங்கார்ன்றவர் மெட்ராஸ் பிரசிடென்சி, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துல இந்திய தேசிய காங்கிரஸ்ல ஒரு முன்னணி தலைவரா இருக்காரு. ஓகேவா? ஐஎன்சில ஒரு முன்னணி தலைவரா இருக்கவர் தான் அவரோட அப்பா. இந்த அம்புஜத்தம்மால என்ன பண்ணியிருக்காங்கன்னா காந்தியோட கொள்கையால கவரப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி காந்தியோட கொள்கையால கவரப்பட்டவங்க தான் நமக்கு வந்து தில்லையாடி வள்ளியம்மை. அதே மாதிரி இவங்களும் ஒரு காந்திய கொள்கையால் கவரப்பட்டவங்க. 1929 மெட்ராஸின் மகளிர் சுதேசி லீகின் பொருளாளராக பரிந்துரைக்கப்பட்டார் 1929ல. இது வந்து ஒரு காங்கிரஸ் சாராத இயக்கம். இதுல வந்து காந்திய கொள்கைகள் வந்து பின்பற்றுவாங்க இந்த மெட்ராஸ் மகளிர் சுதேசி லீக். ஓகேவா? நெக்ஸ்ட் 1930ல சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது காந்தியின் வேண்டுகோளின் பேரில் தேசிய இயக்கத்தை ஆதரிப்பதற்காக நகைகளை நன்கொடையாக பல பெண்களுடன் அவரும் அரசியல் வாழ்வில் இணைந்தார். அதாவது 1930ல சட்ட மறுப்பு இயக்கம் நடக்குது இல்லையா, அதுக்கு வந்து நிறைய பெண்கள் வந்து நகையை வந்து அர்ப்பணிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தரா சேர்ந்தவங்க தான் இந்த அம்புஜத்தம்மாள். சுதேசியின் வலுவான சுதேசி இயக்கம் இருக்குல்ல, அதோட வலுவான ஆதரவாளர். அப்புறம் வந்து காதியை பின்பற்றாங்க. இவங்களும் காதி ஆடை அணியணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இவங்களும் காந்தி ஃபாலோவர்ன்றதுனால காதியை வந்து தழுவி இருக்காங்க. 1932ல வந்து அவர் காங்கிரசின் மூன்றாவது சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுறாங்க. காங்கிரஸோட மூன்றாவது சர்வாதிகாரி. ஏற்கனவே என்ன சொன்ன, தமிழ்நாட்டின் இரும்பு பெண்மணி. ஓகே, காந்தியை பற்றி தமிழ்ல வந்து 3 புத்தகங்கள் எழுதியுள்ளார். என்னென்ன புத்தகம்னா என் தந்தையார், என் தந்தையார், மகாத்மா காந்தி நினைவு மாலை, நான் கண்ட பாரதம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இன்னும் இந்த ரெண்டு நூல்கள் கேட்கலாம். என் தந்தையார், மகாத்மா காந்தி நினைவு மாலை. அடுத்து காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லிட்டு செல்ல பெயர் இருக்குன்னு வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
ஓகே, இது வந்து காந்தியை பத்தி எழுதின புத்தகங்கள், மூன்று புத்தகங்கள். எது எது? என் தந்தையார், மகாத்மா காந்தி நினைவு மாலை, நான் கண்ட பாரதம். அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு எந்தெந்த நூல் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா தேவ வித்தகர் வியாசர், சேவாசதன். ஓகேவா? வேத வித்தகர் வியாசர், சேவாசதன். சிறுகதை வந்து அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அம்புஜத்தம்மாளோட வாழ்க்கையை பற்றி எழுதின எழுத்தாளர் வந்து வசுமதி ராமசாமி எழுதியிருக்காரு அம்புஜத்தம்மாளோட வாழ்க்கை வரலாறு. இதுக்கப்புறம் 1948 சீனிவாச காந்தி நிலையம் வந்து அமைக்கிறாங்க தேனாம்பேட்டையில. இங்க வந்து சிறுமிகளுக்கு வந்து மருத்துவத்தை, அதாவது அங்கேயே வந்து ஒரு மருத்துவ பயன் பெறத்துக்காக ஒரு மருத்துவம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்க வந்து கைத்தொழில் கத்து கொடுத்துருக்காங்க. அங்க உள்ள அச்சகத்துல வந்து பெண்களுக்கு பணிபுரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் சென்னையில உள்ள ஒரு சாலைக்கு அம்புஜத்தம்மாள் பெயர் வச்சிருக்காங்க. இந்திய அரசு வந்து 1964ல பத்மஸ்ரீ விருது வழங்கி உங்களுக்கு சிறப்பிச்சிருக்கு. ஓகேவா? என்னென்ன பாயிண்ட் முக்கியம்னா, தமிழகத்தின் இரும்பு பெண்மதி அம்புஜத்தம்மாள், அதுக்கப்புறம் காந்தியோட தத்தெடுக்கப்பட்ட மகள் அம்புஜத்தம்மாள், அதுக்கப்புறம் மூன்றாவது சர்வாதிகாரி, காங்கிரஸோட மூன்றாவது சர்வாதிகாரி. இதே மாதிரி நல்ல கண்டென்ட் நம்ம சேனல் நிறைய போடுவாங்க டிஎன்பிஎஸ்சிக்கு. ஸோ ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.